Om Sairam. நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன் வீடு தேடி நான் வந்து விட்டேன். உன்னுடைய வருத்தங்கள் எல்லாம் புன்னகைகளாக மாறக்கூடிய நேரம் இது. இன்பங்களை அனுபவிக்க தயாராக இரு. எந்த பிரச்சனை வந்தாலும் உடனே உடைந்து போகாதே. மனம் நொந்து உன் வாழ்க்கையின் விரக்தி நிலையை நீ ஒரு பொழுதும் அடைய வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையை நான் காப்பாற்ற இருக்கின்றேன். நீ எத்தனை துன்பங்கள் சந்தித்த பொழுதிலும் அத்தனை துன்பத்திலிருந்தும் உன்னை சுலபமாக வெளிக்கொண்டு வர இந்த சாய்நாதனுக்கு தெரியும். உன்னுடைய வாழ்க்கையை நோக்கி மட்டுமல்லாமல் உன்னுடைய ஒவ்வொரு பிரச்சனையிலும் நான் இறங்கி இருக்கின்றேன். அந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்க நான் இங்கு வேலையும் செய்தபடி இருக்கின்றேன். என்னுடைய கடமையிலிருந்து ஒரு பொழுதும் தவறாமல் உன்னுடைய வாழ்க்கைக்கு நான் பொறுப்பேற்றிருக்கின்றேன். அதனால் உன்னுடைய நிகழ்கால வாழ்க்கையை பற்றியோ எதிர்கால வாழ்க்கையை பற்றியோ நீ கவலைப்படுவதற்கு இனி எதுவும் கிடையாது. கடந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்பான நிகழ்வுகளை எல்லாம் நினைத்து நினைத்து மனம் வருந்திய நாட்கள் முடிந்தது. நிகழ்காலத்தில் இனி உனக்கு கிடைக்கப் போகின்ற நன்மைகளை நினைத்து நீ பெருமைப்படுவாய். நான் உன்னுடைய தந்தை என்று நீ சொல்வதில் மிகவும் பெருமை அடையக்கூடிய நிலை வந்திருக்கின்றது. நான் உன்னை காப்பாற்றி விட்டேன் என்று நீ குதூகலம் அடைவாய். உன்னுடைய வாழ்க்கையில் எது எல்லாம் உனக்கு கிடைக்கவில்லையோ, நீ கேட்ட பொழுது எல்லாம் எது தாமதமானதோ அந்த விஷயம் எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் உன்னுடைய கரம் வந்து சேரும். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் எனக்கு தெரியும். உன்னுடைய வீட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளும் உன்னுடைய வெளி வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளும் என்னவென்று எனக்கு தெரியும். அத்தனையையும் தீர்த்து கட்டி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுக்கத்தான் நான் உன்னுடைய வீடு தேடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் காணாமல் போக செய்வேன். இன்பங்களை உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக நீ அனுபவிக்கும்படி வழி செய்யவும் வந்திருக்கின்றேன். உனக்கு கிடைக்க வேண்டியது எதுவாக இருந்தாலும் அது உன்னை விட்டு விலகப் போவது இல்லை. உன்னிடம் இருந்து விலகக்கூடிய எதுவாக இருந்தாலும் அது உன்னிடம் நிலைத்து இருப்பதும் இல்லை. எது கிடைத்த பொழுதிலும் அது நன்மைக்கு என்றும், எது விலகிய பொழுதிலும் அதுவும் நன்மைக்கு என்றும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீண்ட நாட்களாக நீ என்னிடம் கேட்பது எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் இனி உன்னுடைய கரம் வந்து சேரும். உன்னுடைய மனதில் நீ நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயத்தில் மாற்றம் இன்னும் வரவில்லையே, என்னுடைய செயல்பாடுகள் ஒன்றும் இன்னும் தெரிந்த பாடு இல்லையே என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அற்புதங்களை அந்த நிகழ்வுகளில் நடத்தி காட்டி நான் யார் என்று உனக்கு நிரூபிக்கக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது.
என்னுடைய சக்தி என்ன என்று உனக்கு தெரியுமானால் அதை இன்னும் உணர்ந்தது இல்லை என்று நினைக்கின்றேன். இப்பொழுது என்னுடைய சக்தியை நீ முழுவதுமாக உணரக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. மீண்டும் மீண்டும் என்னிடம் ஒன்று கேட்டு காத்திருந்தாயல்லவா? உன் கஷ்டங்களை எல்லாம் போக்கி கொடுத்து நீ கேட்ட அந்த சந்தோஷமான விஷயத்தை நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். பல நல்ல நிகழ்வுகள் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தபடி இருக்கும். உன்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்காதவர்களுக்கு, உன்னை துச்சமாக நினைப்பவர்களுக்கு மௌனத்தை மட்டுமே நீ பரிசாக கொடு. என் அன்பு குழந்தையை, யாரிடமும் வீண் வாக்குவாதத்தில் ஈடுபடாதே. உன்னை பற்றியும் உன்னுடைய வார்த்தைகளை பற்றியும் தெரிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் தான் வீணாக உன்னிடம் வம்பிழுத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடம் நீ வாக்குவாதம் செய்து வெற்றி பெற முடியாது. அமைதியாக இருந்துதான் அவர்களை கடந்து செல்ல முடியும். அமைதியை உன்னிடத்தில் நீ தக்க வைத்து கொள்ளும்படி பார்த்துக்கொள். அமைதி இழந்து ஒரு பொழுதும் ஆர்ப்பாட்டத்தில் இறங்க வேண்டாம். வரும் நாட்களில் நீ எது நடந்த பொழுதிலும் உன்னுடைய சூழ்நிலையை அமைதியாக வைத்துக்கொள். அதுதான் உனக்கு சிறப்பாக இருக்கும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.